ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி என்னையோட hundred and thirty two days complete ஆயிடுச்சு. I'm very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சி ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா, Incredible, நம்ப முடியாத விஷயங்கள் நிறைய இருக்குங்க. அதாவது நீங்கள் ஒரு மிராக்கல், அற்புதமான ஒரு நிகழ்ச்சி நடத்தின மாதிரி எல்லாரும் யோசிப்பாங்க. பத்மா பொண்ணாங்க, பத்மா பொண்ணாங்க சேனல் நடத்துது அப்படின்னு ஒரு கொஷின் மார்க்கில் இருப்பாங்க. நம்ப முடியாத ஒரு விஷயம். ஆமாங்க, பத்மா பொண்ணு தாங்க சேனல் நடத்துது. இதுதான் நம்ப முடியாத விஷயங்கள், புரியுதுங்களா? ஸோ அதே மாதிரி ஒவ்வொரு வீட்லேயும் யாராவது ஒருத்தவங்க இந்த மாதிரி சொல்லுவாங்க. ஸோ சுரேஷ் சுரேஷ் பையனாங்க, சுரேஷ் பையனாங்க கோல்டு மெடலிஸ்ட் வாங்கியிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கார்த்திகா பொண்ணாங்க கிரிக்கெட்டில் வந்து பார்த்திங்கன்னா வந்து சூப்பராக விளையாடிருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ப முடியாத இதுதான் நாம் பேரண்ட்ஸ்க்கு எடுத்து கொடுக்குற ஒரு பெரிய விஷயம், நல்ல விஷயம். நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அதாவது நல்ல பேர் எடுக்க ரொம்ப நாள் ஆகணும், புரியுதுங்களா? கெட்ட பேர் எடுக்க ஒரு செகண்ட் போதும், எடுத்துடலாம். அதுதான் சொல்லுவாங்க, நல்ல பேரை வாங்க வேண்டும் பிள்ளைகளே. அதான் உண்மை. ஸோ நாம் ஒரே ஒரு விஷயங்க, பிறந்துட்டோம் இல்லையா, வாழ்ந்தாக வேண்டும் இல்லையா? எப்படி வாழணும்? அடுத்தவங்க முன்னாடி நாம் ஆயிரக்கணக்கில் பணம் சம்பாரித்து வச்சு அப்படி வாழணும்னு அவசியம் இல்லை. உங்ககிட்ட நல்ல ஒழுக்கம் ஃபஸ்ட்டு எதிர்பார்க்குறது அதுதான், புரியுதுங்களா? நல்ல ஒழுக்கம், இதை மட்டும் நம்ம கற்றுக்கணுங்க. ரெண்டாவது விடாமுயற்சி, மூணாவது உழைப்பு. இது மூணுத்தையும் நாம் கடைபிடிக்கணும். இது எதுக்காக சொல்ல வரேன் தெரியுங்களா? அதான் நம்ப முடியாத சில விஷயங்கள், Incredible, அதாவது நம்ப முடியாத சில விஷயங்கள். அப்பு ஒரு கோடி அப்பு, அப்பு ஒரு கோடி அப்புன்னுவாங்க. பரவாயில்லையே, அப்படிதாங்க பேசுவாங்க. எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன். மாலா பொண்ணு இருக்குல்ல, மாலா பொண்ணு வீடு வாங்கிடுச்சாமே, தெரியுமா உங்களுக்கு? ஆ தெரியாதுல்ல. சூர்யா வீட்டுக்கார் கார் வாங்கிட்டாராமே, தெரியுமா உங்களுக்கு? தெரியாதுல்ல. இந்த மாதிரி நம்ப முடியாத சில விஷயத்த ஆச்சரியமாக பார்க்குற உலகம் இன்றைய காலகட்டத்தில். யார் என்ன பண்ணாலும் சரிங்க, நீங்கள் நீங்கள் உங்களுடைய நேர் வழி நேர் பாதையில் போயிட்டே இருக்கணும். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, இதை திங்க் பண்ணணும். ஸோ போட்டி இருக்கலாம், ஆனால் பொறாமன்றது இருக்கவே கூடாது. அவங்கவுங்க அவங்கவுங்க லைஃப்பில் முன்னேறது நல்ல விஷயந்தான். அவங்கள ரோல் மாடலாக எடுத்துக்கிட்டு நாமளும் முன்னேறணுன்ற அந்த பாதையில் தான் போகணுமே தவிர பொறாமப்படக்கூடாது. போட்டி மட்டும்தான் இருக்கணும். ஸோ நம்ப முடியாத சில விஷயத்த சொல்லும்போது இந்த மக்கள் ஆச்சரியத்தோட வியப்பாக பார்ப்பாங்க. பத்மா பொண்ணு சுப்ரியா ஆ ரெண்டாவது கார் வாங்க போதான் தெரியுமாங்க உங்களுக்கு? தெரியாதுல்ல, தெரிஞ்சுக்கங்க. நம்ப முடியலங்க, அப்படி இருக்குதுங்க. எப்படிங்க முன்னேறுறாங்க? ஒவ்வொருத்தவங்க முன்னேறிட்டே இருக்காங்க, நாம் மட்டும் இருக்கிற இடத்துல அப்படியே தான் இருக்கிறோம் அப்படின்னு யோசிக்கிறவங்க மட்டும்தான் யோசிச்சுட்டு இருப்பாங்க. எப்போ மற்றவங்கள நீங்கள் யோசிக்கும் போது நீங்கள் அந்த இடத்துல இருக்க மாட்டீங்க, உங்களை நீங்கள் இழந்துடுவீங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அடுத்தது என்ன பண்ண போகிறீங்க, அதை மட்டும் யோசிங்க. ஸோ போட்டி இருக்கலாம், பொறாமன்றது இருக்கவே கூடாது. அதுதான். ஸோ அதுதான் நமக்கு நல்லது. நாம் நல்லதை நினைப்போம். சில விஷயத்த மறந்துடணும், சில விஷயத்த மன்னிச்சு விட்டுறணும், சில விஷயத்த கடந்து போகணும். இதுதாங்க நல்ல விஷயத்துக்கு அடையாளம். உங்கள் சுகன்யா. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷன். அப்போ ஒரு கோடி உப்பு, ஒரு கோடி உப்பு நம்ப முடியல, அந்த மாதிரி தாங்க இருக்கிறாங்க பீப்புள்ஸ். தயவு செய்து மற்றவர்களை பார்த்து என்றைக்குமே வந்து பொறாமை மட்டும் படாதீங்க. போட்டியாக இருக்கலாமே தவிர பொறாமை இருக்கக்கூடாது. அதுதான் வேணும். உங்கள் சுகன்யா.